Vellore educational academy பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் pgtrb, ugtrb இது ரெண்டுத்துலேயும் இப்போ நியூ சிலபஸில் அலகு பத்து இதில் இதழியல் அந்த டாப்பிக்லேருந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதழியல் கலை இந்த புத்தகத்தில் மாப்பா குருசாமி அவர்களுடைய இந்த புத்தகத்தில் தான் நம்ம இப்போ குறிப்புகள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வினாக்கள் வந்து தேர்வு நோக்கில் குறிப்புகளாக எடுத்து தரப்பட்டிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து தேர்வு நேரத்தில் இது பயன்படும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புத்தகத்தில் இண்டெக்ஸ் பேஜில் நம்ம பார்த்தோன்னா முதல் பாகம் இதில் கொடுத்துருக்கிறது இதழியல் இயல்பும் நோக்கமும். அதில் இதழியல் இயல்பும் நோக்கமும் இதில் வந்து இதழியல் விளக்கம், இதழியல் விளக்கமும் இலக்கணமும், இதழியல் அறிவியலும் கலையியலும், இதழியலின் சிறப்பிடம், இதழ்களின் பணிகளும் பொறுப்புகளும். இதில் இந்த வரிசையில் இதழ்களின் நோக்கம், இதழ்களின் பணிகள், இதழ்களுடைய பொறுப்புகளும் கடமைகளும், இதழியல் விதிகள், இதழ்களுடைய சுதந்திரமும் கட்டுப்பாடும். அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடியது இதழ்கள் வகைகளும் இயல்புகளும். இதுதான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாவது பகுதியும் நான்காவது பகுதியும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் தொடர்பு முறை பகுப்பு, இதழ்களின் பகுப்பு, மக்களாட்சியில் இதழியல், அதில் ஆட்சியில் இதழ்களின் ஆட்சியில் இதழ்களின் பங்கு, மக்களாட்சியில் இதழ்களின் பணிகள். இந்த டாப்பிக்கை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த தேர்ட் டாபிக் வந்து மக்கள் தொடர்பு முறை பகுப்பு. செய்தி பரப்பும் வகைகள் அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் தொடர்பு முறையில் செய்திகளை தகவல்களை பரப்பும் முறைகளை பொதுவாக நம்ம கீழ்கண்ட வகைகளாக பகுத்திருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா அச்சு, ஒலி உணர்வு, கேட்டலும் பார்த்தலும், மரபு வழி சாதனம், சொல் வழி தொடர்பு, வெளிப்புற சாதனங்கள், நிகழ்நிலை இதழியல், இது போன்ற பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது அச்சு. இது வந்து பார்த்து அறியக்கூடிய வகையில் சொற்களாகவோ படங்களாகவோ அச்சிட்டு வெளியிடுபவை இந்த பிரிவில் அடங்குது. இந்த அச்சு அப்படின்னு பார்க்கும்போது செய்தித்தாட்கள், வார மாத இதழ்கள், ஏடுகள், விளம்பரங்கள், இது நம்ம எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். ஒலி உணர்வு, காதுகளின் மூலம் கேட்கும் வகையில் செய்திகளை பரப்புவது இந்த முறையை சார்ந்தது. இதுக்கு எடுத்துக்காட்டாக பார்க்கணுன்னா வானொலி, ஒலி ஒலிபெருக்கி ஆகியவை இந்த முறைக்கு எடுத்துக்காட்டு. கேட்டலும் பார்த்தலும், ஒரே நேரத்தில் கேட்டும் பார்த்தும் அறியக்கூடிய முறையாக இது விளங்குது. இதுக்கு எடுத்துக்காட்டாக பார்க்கணுன்னா தொலைக்காட்சி, திரைப்படங்கள்.
மரபு வழிச்சாதனம். காலம் காலமாக செய்திகளையும் கருத்துகளையும் பரப்ப மக்கள் பின்பற்றி வரும் பழமையான முறை முறைகளை மரபு வழிமுறை என்று நம்ம பார்க்குறோம். இதுக்கு எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா தெருக்கூத்துக்கள், பொம்மலாட்டம், நாட்டுப்புற பாடல்கள். சொல் வழி தொடர்பு. கருத்துக்களை பேச்சின் மூலம் பரப்புகின்ற முறையை இது சொல்லுது. பொதுக்கூட்டங்கள், குழு விவாதங்கள், இது ரெண்டும் சொல் வழி தொடர்புக்கு உதாரணம். அடுத்து வெளிப்புறச் சாதனங்கள். அச்சிட்ட சொற்கள், பார்க்கக்கூடிய படங்கள் ஆகியவற்றை சுவரொட்டிகளாக, பெரும் விளம்பர தட்டிகளாக, அறிவிப்பு பலகைகளாக வைப்பது, இதெல்லாம் வந்து வெளிப்புற சாதன முறைகள் அப்படின்னு பார்க்குறோம். நிகழ்நிலை இதழியல். இணைய அசுர வளர்ச்சி செய்திகளை திரட்டவும் தொகுக்கவும் வெளியிடவும் மிக்க உதவியாக உள்ளது. வரைமுறைக்கு உட்பட்ட அச்சுவழி இதழிலிருந்து வேறுபட்டு வலைப்பதிவுகளாகவும் சுய செய்தி வலை பக்கங்களும் உருவாக்கிய உருவாகியதால் ஆர்வமும் இணையத்தின் நுட்பங்களும் வெவ்வேறு துறைகளின் வெளியிட்டு தம் திறனை உலகிற்கு வெளிப்படுத்தவும் இதன் மூலம் வருவாய் ஈட்டவும் இது வந்து நிகழ்நிலை இதழியல் வந்து வழிவகுத்துள்ளது அப்படின்னு பார்க்குறோம். இதில் இந்த மூணாவது டாப்பிக்கில் இரண்டாவது இதழ்களின் பகுப்பு. இந்த இதழ்களின் பகுப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இதோட அடிப்படை என்னவாக இருக்குது, இதழ்களின் பகுப்பில் அடிப்படை என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பொதுவாக அச்சிட்டு செய்திகளையும் கருத்துக்களையும் பரப்ப வெளிவருகின்ற எல்லாவற்றையும் இதழ்கள் என்ற பொது சொல்லால் குறிப்பிட்டாலும் அது வந்து இயல்பாலும் வெளிவரும் காலத்தாலும் உள்ளடக்க கருத்துக்களாலும் இந்த தரத்தாலும் நோக்கங்களாலும் இது வேறுபடுது. இப்போ இந்த குறிப்பிடத்தகுந்த இந்த இதழ்களை நம்ம வந்து வகைப்படுத்திருக்காங்க. முதல்ல கால அடிப்படை பகுப்பு. முதலாவதாக வரக்கூடியது கால அடிப்படை பகுப்பு. இதழ்களை அதை அவை வெளிவரும் கால அடிப்படையில் பகுத்திருக்காங்க. முதல்ல இதழ்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாலு இதழ்கள், பருவ இதழ்கள். இந்த நாலு இதழ்கள் என்ற பிரிவில் கால இதழாகவும் மாலை இதழாகவும் வந்திருக்கு. அப்போ இதில் வந்து இந்த கால இதழில் வார இதழ், திங்கள் இருமுறை இதழ், இது ரெண்டுமே வந்து கால இதழ்களாக இருக்குது. மாலை இதழில் திங்கள் இதழ், காலாண்டு இதழ், இது ரெண்டும் இருக்குது. பருவ இதழ்களில் அரையாண்டு இதழ், ஆண்டு இதழ் அப்படின்னு பார்க்குறோம். நாலு இதழ்கள் ஒவ்வொரு நாளும் வெளிவருவதை செய்தித்தாட்கள், தினசரிகள் என்று நம்ம பார்க்கலாம். தினசரிகள் என்று சொன்னாலும் நாலு இதழ்கள் என்று சொன்னாலும் ஒன்று தான். இவை காலையில் வெளிவந்தால் காலை இதழ் என்றும், மாலையில் வெளிவந்தால் மாலை இதழ் என்றும் சொல்கிறோம். வாரம் இருமுறையோ மும்முறையோ வெளிவரும் இதழ்களையும் உலக நாடுகளின் கல்வி, சமுதாயம், பண்பாட்டு அமைப்பு இது எல்லாத்தையுமே வந்து நாலு இதழ்களாகவே கருதுகிறது நம்ம பார்க்குறோம். காலை இதழ், மாலை இதழ் மட்டுமே வந்து நாலு இதழ் இல்லை. வாரம் ஒரு முறை, இருமுறை, மும்முறை வரக்கூடிய இதழ்களையும் நாலு இதழ்களாகவே கருதுகிறாங்க நம்ம பார்க்குறோம். அதுக்கு எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா தமிழ் நாலு இதழ்களில் தினத்தந்தி, தினமணி, தினமலர், தினகரன், இந்து தமிழ், தினபூமி, விடுதலை, தமிழ் முரசு, மாலை முரசு, மாலை மலர் இதெல்லாம் எடுத்துக்காட்டாக பார்க்குறோம். அடுத்து பருவ இதழ்கள். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வருவதை நம்ம கால இதழ்கள் அல்லது பருவ இதழ்கள் அப்படின்னு பார்க்குறோம். இந்த பருவ இதழ்கள் வாரம் ஒரு முறை, திங்கள் இருமுறை, அதாவது மாதம் இருமுறை, திங்கள் ஒரு முறை, மாதம் ஒரு முறை வரும். காலாண்டு ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை, அரையாண்டு ஒரு முறை, ஆறு மாதத்திற்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறை. ஏன்னா இந்த இதழ்கள் வந்து வெளிவருது நம்ம பார்க்குறோம். இந்த வார இதழ்களுக்கு எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா ஆனந்த விகடன், கல்கி, குமுதம், வாராந்திர ராணி, கிராம ராஜ்யம், தராசு, மங்கையர் மலர், புதிய தலைமுறை, துக்ளக், தமிழன் எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் வந்து வார இதழ்களுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்குறோம். திங்கள் இருமுறை, மாத இருமுறை வரக்கூடிய இதழ்களுக்கு வந்து வர்த்தக குரல், வானொலி. இந்த திங்கள் இதழ்களில் சிறப்பு பெற்றவை எதுன்னு பார்த்தோன்னா கலைமகள், அமுத சுரபி, செந்தமிழ்ச்செல்வி, தாமரை இதெல்லாம் வந்து மாத இதழ்களை சிறப்பு பெற்றவை நம்ம பார்க்குறோம். முத்திங்கள் இதழ்களுக்கு பாக்கியபரணி, மாணவர் தியான குறிப்பு இது வந்து முத்திங்கள் இதழ்களுக்கு, அதாவது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இதழ்களுக்கு இது வந்து உதாரணமாக நம்ம பார்க்குறோம். அரையாண்டு இதழ்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த இதழ்கள் வந்து ஆராய்ச்சி. ஆண்டு இதழ்களுக்கு வந்து பள்ளி கல்லூரிகள் வெளியிடும் ஆண்டு மலர்கள் இதெல்லாம் வந்து நம்ம உதாரணமாக பார்க்குறோம். அடுத்து தன்மை. இரண்டாவது வந்து தன்மை, குவாலிட்டி, அடிப்படை பகுப்பு. இதழ்களை அவை யாருக்காக வெளியிடப்படுகின்றன என்ற தன்மையின் அடிப்படையில் இந்த வகையில் வந்து நம்ம பகுத்திருக்காங்க. தரமான இதழ்கள், ஆழமான பொருள் நிறைந்த புலமை மிக்கவர்கள் படிக்கக்கூடிய இதழ்கள் உயர்தரமான இதழ்கள், இந்த தரமான இதழ்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் ஆய்வு கட்டுரைகள், விமர்சன கட்டுரைகள் இதில் அடங்கும்.
மக்கள் இதழ்கள். எல்லா வகையான மக்களும் எளிதாக பொழுதுபோக்கு நோக்கில் படிக்கக்கூடியவற்றை நம்ம மக்கள் இதழ்கள். தமிழில் வெளியாகின்ற பெரும்பாலான இதழ்கள் இந்த வகையை சார்ந்தவைன்னு பார்க்குறோம். அடுத்து நச்சு இதழ்கள். படிக்கின்றவர்களின் உள்ளத்தை கெடுக்கும் வகையில் செய்திகளையும் கதைகளையும் கட்டுரைகளையும் கொண்ட இதழ்களுக்கு நச்சு இதழ்கள் சொல்கிறோம். இதோடைய பேர் என்னன்னு பார்த்தோன்னா மஞ்சள் இதழ்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாக்கடை போன்றவை. இதனால் சமுதாயத்திற்கு விளைவிக்கக்கூடிய கேடுகளே அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து உள்ளடக்க அடிப்படை பகுப்பு. மூன்றாவது வரக்கூடியது உள்ளடக்க அடிப்படை பகுப்பு. இதழ்களில் வெளிவருகின்ற செய்திகள், படைப்புகள் ஆகியவற்றில் எவை மேலோங்கி இருக்கின்றதென்ற அடிப்படையில் இதழ்களை பல்வேறு வகைகளில் பிரித்து பார்க்கிறோம். அதில் குறிப்பிடத்தக்க குறி குறிப்பிடத்தக்கவற்றை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வரக்கூடியது பொழுதுபோக்கு இதழ்கள். இந்த பொழுதுபோக்கு இதழ்கள்னு பார்த்தோன்னா குமுதம், ராணி, கல்கி, ஆனந்த விகடன் இதெல்லாம். இரண்டாவதாக வரக்கூடியது அரசியல் இதழ்கள், ஜனசக்தி, திராவிட நாடு, விடுதலை, அண்ணா. மூன்றாவது இலக்கிய இதழ்கள், செந்தமிழ்ச்செல்வி, எழுத்து, ஞானரதம். நான்காவது வரக்கூடியது கவிதை இதழ்கள், கவிதை, முல்லைச்சரம், குயில். ஐந்தாவதாக வரக்கூடியது சிறுவர் இதழ்கள், அணில், கண்ணன், கோகுலம், அம்புலி மாமா. இதெல்லாம் வந்து சிறுவர் இதழ்களை சார்ந்தது. ஆறாவதாக வரக்கூடியது அறிவியல் இதழ்கள், கலைக்கதிர், விஞ்ஞான விவசாயம். அடுத்து ஏழாவதாக வரக்கூடியது மருத்துவ இதழ்கள். இதில் நம்ம நல்வழி, மூலிகை மணி இதெல்லாம் வந்து உடல் நலத்தை பேணி காக்கக்கூடிய தகவல்கள் இதில் அடங்கியிருக்கும்னு பார்க்குறோம். அடுத்து கல்வி இதழ்கள், கல்வி, ஆசிரியர் குரல். ஒன்பதாவதாக வரக்கூடியது மகளிர் இதழ்கள், சௌபாக்கியம், மங்கை. தொழில் இதழ்கள், இதில் மேழிச்செல்வம், ஏர்முரசு, நெசவாளி, பனைச்செல்வம். அடுத்து இல்ல இதழ்கள், இது வந்து சக்தி, சர்க்கரை ஆலை, செய்தி மடல். இதெல்லாம் வந்து இல்ல இதழ்கள்னு பார்க்குறோம். அடுத்து பன்னிரெண்டாவதாக பார்க்கக்கூடியது கொள்கை விளக்க இதழ்கள், கூட்டுறவு, கிராமராஜ்யம், சர்வோதயம் மலர்கிறது. இதெல்லாம் வந்து அடுத்து பதிமூன்றாவது வாணிப இதழ்கள், வணிகச் செய்தி, வர்த்தகர் உலகம். எழுத்தாளர் இதழ்கள் என்னென்னு பார்த்தோம்னா பாரதி, எழுத்தாளன், தமிழ்ப்பாவை. அடுத்தது பதினைந்தாவது வந்து விளையாட்டு இதழ்கள், ஒலிம்பிக். செய்தி இதழ்கள் என்னென்னு பார்த்தோன்னா அமெரிக்கன் ரிப்போர்ட்டர், சோவியத் பலகனி.
ஜோதிட இதழ்கள் மாத ஜோதிடம், அதிர்ஷ்டம். சமய இதழ்கள் என்னென்னு பார்த்தோன்னா தர்ம சக்கரம், ஸ்ரீ ராமகிருஷ்ண விஜயம், பூக்கூடை, திருக்கோவில். திரைப்பட இதழ்கள் பேசும் படம், குண்டூசி, சினிமா கதிர், திரையுலகம். பன்மொழி இதழ்கள் என்னென்னு பார்த்தோன்னா திருமலை திருப்பதி தேவஸ்தான இதழ், ஸ்ரீ ரங்கநாத பாதுகா. புலனாய்வு இதழ்கள் என்னென்னு பார்த்தோன்னா தராசு, ஜூனியர் விகடன். புதின இதழ்கள் என்னென்னு பார்த்தோன்னா ராணி முத்து, மாலை மதி, குங்குமச்சிமிழ், ஊதாப்பூ. தொகுப்பு இதழ்கள் மஞ்சரி. தனிச்சுற்று இதழ்கள் என்னன்னு பார்த்தோன்னா புரட்சி கவி. அடுத்து மக்களாட்சியில் இதழியல். செய்திகளை ஒளிவு மறைவின்றி உடனுக்குடன் பரப்புகின்ற மக்கள் தொடர்பு சாதனமாகவும் மக்கள் குரலாகவும் இந்த இதழ்கள் விளங்குறதுனால மக்களாட்சி சீரும் சிறப்புமாக செயல்பட இந்த இதழ்கள் உற்ற துணை புரிகின்றன. அதனால் நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்கள் தற்கால வாழ்க்கையில் குறி குறிப்பாக மக்களாட்சியில் ஆற்றல் மிக்க உறுப்புகளில் ஒன்றாக பத்திரிகை இருக்கின்றது. பத்திரிகையிடம் எல்லையற்ற சக்தியும் பொறுப்புகளும் உள்ளன. பத்திரிகையை மதிக்க வேண்டும் என்று சொல்கிறாரு. ஆட்சியில் இதழ்களின் பங்கு. இப்போ இதில் வந்து ஒரு காலத்தில் அரசு என்றாலே அதனை நம்ம காவல் அரசாக எண்ணி பார்த்தாங்க. உள்நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவது, மக்களுக்கு நீதி வழங்குவது, வெளித்தாக்குதலிலிருந்து மக்களை காப்பாற்றுவது, இதெல்லாம் இதழ்களுடைய பணியாக இருந்தது. இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தில் இது வந்து நல அரசாக இருக்க வேண்டும் என்ற கருத்து வளர்ந்திருக்கு. மக்களின் நலனை கட்டி காக்கவும் வளர்க்கவும் அரசிற்கு இதழ்கள் துணையாக இருக்குது. ஆர்கே சட்டர்ஜி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்றைய சிக்கலான சமுதாய அமைப்பில் பொதுமக்கள் தொடர்பின் பங்கு நல்ல முறையில் ஆக்கப்பூர்வமானதாக இருக்க வேண்டும். ஓர் அரசு மக்களாட்சி முறையில் அமைந்தாலும் சர்வாதிகார முறையில் அமைந்தாலும் அங்கு பொதுமக்கள் தொடர்புக்கு தேவை இருக்கின்றது. ஒரே ஒரு மிகவும் முக்கியமான வேறுபாடு என்னவென்றால், சர்வாதிகார நாடுகளில் மக்கள் தொடர்பு பணிகள் முழு கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும். அதாவது கருத்துக்களை வெளியிடும் சுதந்திரம் இருக்காது. மக்களாட்சியில் மக்கள் கருத்துக்களை உணர்ந்து இணங்கச் செய்யும் முறை பின்பற்றப்படும் என்று ஆர்கே சட்டர்ஜி அவர்கள் இந்த மக்களாட்சியை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்து இதழ்களின் பங்கு. மக்களாட்சியில் இதழ்களின் பங்கு மிகவும் முக்கியமானதாக வளர்ந்திருக்கு. டிஎஸ் மேத்தா என்பவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோன்னா, பொதுமக்கள் கருத்தை உருவாக்குவதிலும் செப்பனிடுவதிலும் பிரதிபலிப்பதிலும் மக்களாட்சி நடைபெறும் நாட்டில் பத்திரிகை மிகவும் முக்கியமானதாக செயல்படுகிறது. பத்திரிகை நமது சமுதாயத்தின் ஆதார நிறுவனம். நாட்டில் அரசியல், சமுதாய, பொருளாதார வளர்ச்சியினை சிறப்பாக ஏற்படுத்த அது மிகவும் துணை செய்கிறது. பத்திரிகை அரசு செயல்படுவதோடும் அது பின்பற்றும் கொள்கையோடும் நெருக்கமாக தொடர்பு கொண்டிருக்கின்றது. நமது பொது வாழ்க்கையின் ஒவ்வொரு கூறுபாட்டையும் அது தொடுகின்றது என்று டி எஸ் மேத்தா அவர்கள் வந்து இந்த இதழ்களின் பங்கு பற்றி சொல்லியிருக்காரு. நாடு விடுதலை பெற்ற பிறகு இந்திய இதழ்கள் வந்து நாட்டில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தை உணர்ந்து செயல்படத் தொடங்கியது. மரபு வழியில் வந்த அரசின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் தலைமை ஆய்வாளர் பணியோடு பொதுமக்களை தூண்டுகின்றவர்களாகவும் சமுதாய ஆசிரியர்களாகவும் இந்த இதழ்கள் செயல்படுது. இந்த இதழ்கள் கல்வியாளராகவும் இருக்குது. நமது நாட்டில் பெரும்பாலானவர்கள் கல்வி அறிவற்றவர்கள். எழுத படிக்க தெரிந்தவர்களில் பலருக்கு நாட்டின் நடப்பு புரிவதில்லை. இதில் வந்து இந்த பத்திரிகையில் வந்து பத்திரிகைகள் செய்திகளை மட்டும் வெளியிடுவதில்லை, நாட்டின் நலனோடு தொடர்பான செய்திகளை வெளியிடும்போது அவற்றை பற்றி தனியாக சிறப்பு கட்டுரைகள் வெளியிட்டும் தலையங்கம் எழுதியும் தலைவர்களின் பேட்டிகளை தக்க சமயத்தில் அளித்து மக்களுக்கு விளக்கம் தருகின்றன. மக்களது ஐயப்பாடுகளை நீக்கி வழிகாட்டும் நல்லாசிரியராக மக்களாட்சியில் இந்த இதழ்கள் செயல்படுதுன்னு பார்க்குறோம். இந்த இதழ்கள் எதிர்க்கட்சியாகவும் செயல்படுது. இதழ்கள் அரசின் பொது நலனுக்கு எதிரான போக்குகளை வெளிச்சம் போட்டு காட்டி கட்டுப்பாட்டிற்குள் செயல்பட அரசனை தூண்ட இயலும். பத்திரிகை எதிர்க்கட்சிகளின் பணிகளை செய்யும்போது அரசு பத்திரிகையை கட்டுப்படுத்த முனைகின்றது. இந்த போக்கினை கண்டித்து காந்தியடிகள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். மக்களின் கருத்தை வெளிக்காட்டும் செய்தித்தாட்கள் இல்லை என்றால் அரசு அதனை எப்படி அறிந்து கொள்ள இயலும்? பொதுமக்களின் கருத்துக்கு கருத்துக்கு பிரதிநிதிகளாக இருக்கும் செய்தித்தாட்களை அரசு கட்டுப்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்துகிறார் காந்தியடிகள். அடுத்து வளர்ச்சியில் பங்கு. இந்த இதழ்களில் வளர்ச்சியில் பங்கு என்னன்னு பார்த்தோம்னா, பொறுப்புள்ள இதழ்கள் மக்களாட்சி மக்கள் அரசின் வளர்ச்சி பணிகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்க வேண்டும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது மக்களாட்சியில் இதழ்களின் பணிகள். முதல்ல வரக்கூடியது செய்தி பரப்பும் பணி. நாட்டு மக்களுக்கு தேவையான செய்திகளையும் கருத்துக்களையும் உடனுக்குடன் சரியான முறையில் பரப்ப வேண்டும். முக்கியமான செய்திகளை இதழ்கள் தன்னலம் கருதி இருட்டடிப்பு செய்யவோ குறைத்து வெளியிடவோ கூடாது. இரண்டாவதாக வரக்கூடியது விளக்கப்பணி.
இதில் இதழ்கள் உண்மையான செய்திகளை வெளியிடுவதோடு அவை பற்றிய எல்லா விவரங்களையும் தெரிவிக்கவும் அவை தொடர்பான கல்வியை வழங்கவும் தேவையானால் அறிவுறுத்தவும் வேண்டியவற்றை செய்யவும் விளக்கப்பணியும் வாசகர்களின் தரத்திற்கேற்ப பல வழிகளிலும் முறைகளிலும் வழங்க வேண்டும். விளக்கப்படங்கள், கேலி சித்திரங்கள், கேள்வி பதில்கள், சிறப்பு கட்டுரைகள், பேட்டிகள் ஆகியவை இந்த முறையில் அடங்கும். மறைக்கப்படுகின்ற மறைந்து கிடக்கின்ற விவரங்களை வெளிக்கொணர்கின்ற புலனாய்வு பணியை இந்த நம்ம தீய சக்திகளுக்கு அஞ்சாமல் மக்களாட்சியில் சில இதழ்கள் திறம்பட செய்யுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். விமர்சன பணி. செய்திகளை வெளியிட்டு விளக்கினால் மட்டும் போதாது, தேவையானால் அவை பற்றிய விமர்சனமும் விவாதமும் நடத்த வேண்டும். அடுத்து கருத்தை உருவாக்கும் பணி. பொது கருத்துக்கள் உருவாக்கும் பணியை இதழ்கள் செய்ய வேண்டும். ஒரு காலத்தில் குண்டு கோட்பாட்டினை, புல்லட் தியரி, இதை வந்து நம்பினாங்க. அதாவது இதழ்கள் செய்திகளின் மூலம் வாசகர்களை சுட்டு வீழ்த்த முடியும் என்று கருதினர். ஆனால் இதழ்களை படிக்கின்ற பொதுமக்கள் நல்லதையும் கெட்டதையும் சீர்தூக்கி சொந்த கருத்துக்களை உருவாக்கி கொள்ள வ வகை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தேர்தல் காலத்தில் மக்கள் தங்களது வாக்குச்சீட்டுகளை சரியாக பயன்படுத்த இயலும். அதனால் தான் அறிஞர்கள் பத்திரிகையும் வாக்குச்சீட்டும் மக்களாட்சியின் இரட்டை குழாய் துப்பாக்கி என்று கருதினர். பத்திரிகையும் வாக்குச்சீட்டும் மக்களாட்சியில் இரட்டை குழாய் துப்பாக்கி என்று கருதினர். இதழ்கள் பொது கருத்தை உருவாக்கினால் மட்டும் போதாது, அதனை ஆட்சியாளர்கள் அறிய மக்கள் குரலை பிரதிபலிக்க வேண்டும். இதில் மக்கள் குரல் என்ற பகுதியில் நம்ம என்னென்னு பார்த்தோன்னா, ஆசிரியருக்கு கடிதங்கள், மக்களின் கருத்துக்கள், இந்த பகுதிகள் இதற்கு துணை செய்யுது அப்படின்னு பார்க்குறோம். மக்களுடைய கருத்துக்களை செய்திகள் செய்திகள் மூலிமா நம்ம வந்து அந்த இதழ்கள் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். காவல் பணி. மக்களாட்சியில் மக்களின் உரிமைகளை காக்கின்ற பணியையும் தவறுகளை சுட்டிக்காட்டும் பணியையும் இந்த இதழ்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால்தான் பத்திரிகையை மக்களாட்சியின் காவல் நாய் என்று அழைக்கின்றனர். பத்திரிகையை மக்களாட்சியின் காவல் நாய் என்று அழைக்கின்றனர். ஜான் ரைஸ் அவர்கள் செய்தித்தாட்களின் வெளியீட்டால் தான் மக்களாட்சி முடியும் என்றாகியுள்ளது என்று தன்னுடைய கருத்தை வந்து முன்வைக்கிறார். இதழ்கள் மக்களாட்சியின் உயிர் மூச்சாக திகழ்கின்றன. போலி செய்திகள் திட்டமிட்டு மக்களின் கவனத்தை திசை திருப்பவோ கருத்துக்களை கட்டமைக்கவோ வெளியிடும் பொழுது அந்த போலி போலிகளை தோலுரித்து உண்மையை வெளிச்சமிடும் உயர்ந்த பணியும் இதழ்களுக்கு உண்டு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்த பகுதி நம்ம விரைவில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.